ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக சோழர்களும் பாண்டியர்களும் தமிழகம் மீது ஆட்சியை பிடிக்க கடுமையான போர்களை நடத்தினர். கடல் வீரமும் வலுவான படைகளும் கொண்ட சோழர்கள் நூற்றாண்டுகளாக தமிழகத்தை ஆண்டனர். ஆனால் பாண்டியர்கள் எப்போதும் தங்களின் உரிமையை போராடியே பெற்றனர். பதிமூன்றாம் நூற்றாண்டில் நிலைமைகள் மாறத் தொடங்கின. சுந்தர பாண்டியன் தலைமையில் பாண்டியர்கள் வலுவான தாக்குதலை நடத்தினர். சோழர் அரசன் மூன்றாம் ராஜேந்திர சோழன் தோற்கடிக்கப்பட்டார். தஞ்சாவூர், காஞ்சிபுரம் ஆகியவை பாண்டியர்களின் கட்டுப்பாட்டுக்கு வந்தன. இதனால் சோழ அரசாங்கம் முற்றிலும் முடிவுக்கு வந்தது. இந்த வெற்றியால் பாண்டியர்கள் திரும்ப தலை சிறந்த அரசராக உயர்ந்தனர். ஆனால் விரைவில் வெளிநாட்டு படையெடுப்புகள் தமிழகத்தை ஆபத்துக்குள்ளாக்கியது. சோழர் பாண்டியர் போட்டி இலங்கையிலும் நடந்தது என தெரியுமா? அதை பற்றிய வீடியோ வேண்டுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள்.
ஊடகத்தின் ஒரு புதிய அத்தியாயம். உள்ளூர் மற்றும் உலக செய்திகள் அனைத்தும் உள்ளது உள்ளபடி.